குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். இந்த வீடியோவில் சிங்கப்பூரை 7 நாளில் எப்படி பிளான் பண்ணி எப்படி சுற்றி பார்க்கலாங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒவ்வொரு நாளும் சிங்கப்பூரில் எந்தெந்த இடத்துக்கு போகிறோங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இதுதாங்க நம்ம பார்க்க போகிற மெரினா பே சாண்ட்ஸு. இதை தான் மேலே போய் பார்க்க போகிறோம். இப்போ பை ரோடு மூலயமா போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இது மெரினா பே சாண்ட்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்க ஒரு ஷாப்பிங் மாலு. உள்ளே க்ராஸ் பண்ணி போகிறோம். மெரினா பே சாண்ட்ஸ் மேலே வந்துட்டோங்க, ரூஃப் டாப்புக்கு. வாங்க மேலேருந்து பார்ப்போம். இங்கேருந்து சிங்கப்பூருடைய என்டையர் சிட்டி வியூ தெரியும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சிங்கப்பூர். இதுதான் Gardens by the Bay, Marina Bay Sands பக்கத்தில் இருக்குது. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். மக்களே, நாம் இப்போ மவுண்ட் ஃபேபர் பீக் போயிட்டுருக்கோம். ஒரு மலை மேலே ஏறிட்டுருக்கோம். இதுதாங்க மவுண்ட் ஃபேபர் பீக். இங்கேருந்து ரோப் கார் அப்படியே சென்தோசா ஐலாண்டுக்கு போகுது. வாங்க போய் டிக்கெட் வாங்குவோம். இதுதான் டிக்கெட்டு. இங்கே டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்களா, இதுதான் ப்ரைஸு. இந்த ரோப் காரில் தான் நம்ம போக போகிறோம். இப்போ அழகாக இதில் ஏறி சென்தோசா ஐலாண்ட் போவோம். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு க்ரூஸ் ஷிப்பு எவ்வளோ அழகாக நிறுத்தியிருக்காங்க பாருங்கள் சென்தோசா ஐலாண்டில். இப்போ நம்ம சென்தோசா ஐலாண்டை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம் ரோப் காரில். பாக்கி ரோப் கார் எய்த்தாப்பில் வந்துட்டுருக்கு பாருங்கள். மக்களே, நாம் இப்போ சென்தோசா ஐலாண்டில் தான் இருக்கோம். இந்த ரோப் பிரிட்ஜை கிராஸ் பண்ணி அங்கிட்டு ஒரு ஐலாண்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், உடும்பு எப்படி நடந்து போயிட்டுருக்கு பாருங்கள். உடும்பு அப்படியே ஆள் அழகாக கையை காலை அசைச்சு சூப்பராக போயிட்டுருக்கு பாருங்கள். இங்கே ஒரு உடும்பு. மக்களே, இதுதான் the southern most point of continental Asia. சிங்கப்பூரில் டிப்பில் இருக்குது, பாட்டம் டிப்பில் இருக்குது. நாம் இப்போ இந்த இடத்துல தான் நிற்கிறோம். Southern most point of continental Asia இந்த இடம். இந்த இடத்த பார்க்க தான் நம்ம இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து வந்தோம். இது Sentosa ஐலாண்ட்லேயே தான் இருக்குது. வாங்க நம்ம ரிட்டர்ன் போவோம். Sentosa Island திரும்பி ரோப் கார்லேயே போகிறோம். மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா ஹேண்டர்சன் வே பிரிட்ஜில் தான் இருக்கிறோம். இதுதான் அதோட மேப்பு. இதுதாங்க ஹேண்டர்சன் வே பிரிட்ஜு. மக்கள்லாம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ டைம் 8:36. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், டாகியோட வாக்கிங் போகிறாங்க அழகாக. ஒரு குட்டி பொண்ணு நடந்து வந்துட்டுருக்கு பாருங்கள், என்ன அழகாக. இங்கேருந்து சிங்கப்பூர் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்த மறந்துடாதீங்க. இதுதான் அந்த பிரிட்ஜோட மேப்பு. டோட்டலாக 9 கிலோமீட்டர்ஸ். நாம் இப்போ வந்து 5 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ண போகிறோம். இதுதான் அந்த பிரிட்ஜோட மேப்பு. இங்கே பாருங்கள், இந்த பிரிட்ஜு எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. ஃபுல்லாக ஸ்டீல் ரேக்கில் ஃபாரஸ்ட்குள்ளே போகுது. சிங்கப்பூர் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆர்க் பிரிட்ஜு வந்து நைட்டில் இப்படி தான் லைட் க்ளோ ஆகும். சூப்பராக இருக்குது இந்த பிரிட்ஜு, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. மக்களே, இதுதான் மெரினா பேரேஜ். சிங்கப்பூருடைய flood control, food, water supply எல்லாமே இந்த இடம்தான். இங்கே பாருங்கள், பட்டம் எவ்வளோ அழகாக விட்டுட்டு இருக்காங்க இந்த இடத்துலேருந்து. இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் வந்து ஃப்ளட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான டேமு. வர ஃப்ளட்டை இதே கண்ட்ரோல் பண்ணிடும். அதே மாதிரி இங்கே வாட்டர் சப்ளைக்கு இதை தான் யூஸ் பண்ணுறாங்க சிங்கப்பூரில். அங்கே பாருங்கள், இந்த பையன் எவ்வளோ அழகாக பட்டம் விட்டுட்ருக்கான். இந்த பட்டம் 15 அடிக்கு 15 அடியாங்க. பயங்கர பெரிய பட்டம், பார்க்குறதுக்கே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது.
சன்செட்டு, சூரிய செட் ஆகிற டைம் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் மெரினா பேரேஜ். நம்ம ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். கீழே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு ஃபவுண்டைன் போட்டிருக்காங்கன்னு. அழகாக இருக்குங்க இந்த இடம். மக்களே, இதுதான் ஜுராங் லேக் கார்டன்ஸு. இது வந்து இங்கே ஜுராங்கில் ஹார்ட் ஆஃப் the சிட்டிலே இருக்குங்க. இதுதான் அந்த கார்டனோட மேப்பு. இங்கே வந்து ஜுராங் லேக் கார்டன்ஸ் பக்கத்துலேயே வந்து சைனீஸ் கார்டன், பக்கத்துலேயே ஜாப்பனீஸ் கார்டன் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பிரிட்ஜு பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக பில்ட் பண்ணியிருக்காங்க. மார்னிங் சன்ஷைன். இப்போ மார்னிங் காலையில் கரெக்டாக 8 மணி. நாம் இப்போ இங்கே தான் இருக்கிறோம் ஜுராங் லேக் கார்டனில். மார்னிங் சன்ரைஸ் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு இந்த இடம் அழகாக இருக்குது. மார்னிங் வாக் போகிறதுக்கு இந்த இடம் ஆப்டான இடங்க. சிங்கப்பூர் வந்தீங்கன்னா மார்னிங் வாக் போகிறதுக்கு இந்த கார்டன் வந்துருங்க. 3 கார்டன் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. நீங்கள் எந்த கார்டனுக்கு வேணால் போகலாம். இந்த பிரிட்ஜு பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா சிங்கப்பூருக்கு மேஜராக வாட்டர் சப்ளை பண்ணக்கூடிய மிர்ச்சி ரிசர்வாயரில் தான் இருக்கோம். மெக்ரிச்சி ரிசர்வாயர், இந்த ரிசர்வாயரு இங்கே வந்து சிங்கப்பூரில் பெய்கிற மழையெல்லாம் தண்ணியாக அப்படியே இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணிடுறாங்க. 2 மலைக்கு நடுவில் இந்த ரிசர்வாயர் கட்டியிருக்காங்க. கட்டி இங்கே தண்ணியை ஸ்டோர் பண்ணி இங்கே வந்து சிங்கப்பூருக்கு மேஜர் வாட்டர் சப்ளையர் இந்த ரிசர்வாயர் தான். இது இன்னும் 2 ரிசர்வாயர், இன்னும் 2 வின்ஸ்டர் நேச்சர் பார்க்குன்னு. இதுக்குள்ளே உள்ள ஃபுல்லாக டென்ஸ் ஃபாரஸ்ட்டு, அப்படியே காட்டுக்குள்ளே தான் போகிறோம். உள்ளே போனால் இதில் வந்து ஒரு மவுண்ட்டு ட்ரீ வாக் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள் குரங்குகள்லாம் எப்படி விளையாண்டுட்டு இருக்குன்னு. காட்டுக்குள்ளே நாம் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். பயங்கர திகில் கிளப்புற காடாக இருக்குது. யாருமே இல்லை இங்கே. நாம் மட்டும்தான் வாக் பண்ணி போயிட்டுருக்கோம். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ஒரு சிட்டிக்கு நடுவில் ஒரு பெரிய காடு இருக்குது. கண்டிப்பாக சிங்கப்பூர் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஜுவல்லில் தான் இருக்கோம். அங்கே மேலே 2 ட்ரெயின் போயிட்டுருக்கு பாருங்கள். அது இன்டர் டெர்மினல் ட்ரெயின். ஒரு டெர்மினல் டு இன்டர் ட்ரெயின், இன்னொரு டெர்மினல் போகிற ட்ரெயின். இங்கே பாருங்கள், அந்த ஃபவுண்டனுக்கு கீழே உள்ள பாட்டம் ஏரியா இது. தண்ணி எப்படி கொட்டுது பாருங்கள். இங்கே பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி ட்ரீஸாக அப்படியே மரங்களாக இருக்குது. காடு மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எப்படி ஒரு இன்டோரில் இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தேவையில்ல, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். ஒரு வாட்டர் ஃபால், சுற்றி மரங்கள் அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
இது வந்து டாப் ஃப்ளோரில் இருக்க கொனப்பி பார்க்கு. இந்த பாருங்கள் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். யானையில் தும்பிக்கையில் தண்ணி வர மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு இது அருமையான இடம். இங்கே பாருங்கள், மேலே கொனப்பி வாக் போயிட்டுருக்குறாங்க. நெட்டில் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்காங்க பாருங்கள். அப்படியே பயந்து பயந்து நடந்து போயிட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க இந்த இடம். சிங்கப்பூர் ஏர்போர்ட் வந்தால் இந்த இடத்த அவசியம் பாருங்கள். ஃபுல் ஆஃப் ட்ரீஸு அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லாமே நெஜோன் ட்ரீஸு. அந்த ட்ரெயின் ரெண்டும் போகிறது அந்த ஃபவுண்டைனுக்கு இடையில எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பியூட்டிஃபுல் ஸ்பாட்டுங்க ஜுவல்லு. மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா சைனீஸ் கார்டனில் தாங்க இருக்கோம். நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா ஜுராங் லேக் கார்டன்ஸ், அதை ஒட்டி தான் இந்த சைனீஸ் கார்டன் இருக்குது. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இந்த கார்டன். என்ட்ரிலே வந்து ஒரு ரிவர் மாதிரி ஒன்று ஓடுது. அதில் தான் ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. பிரிட்ஜை கிராஸ் பண்ணி உள்ளே வரோம். இங்கே பாருங்கள், இது வந்து லோட்டஸ், அதாவது தாமரை குளம் பக்கத்தில் இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. ஒரு சின்ன காட்டேஜ் மாதிரி சைனீஸ் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக இருக்குது. தாமரை குளத்தில் பாருங்கள், ஃபுல்லாக தாமரைகள் மலர்ந்து இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. தூரத்தில் ஒரு பகோடா தெரியுது பாருங்கள். வாங்க அந்த பகோடாவை நம்ம பார்க்க போவோம். இங்கே பாருங்கள், இதுதான் ட்வின் பகோடா. ரெண்டு பகோடா பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இது வந்து நம்ம சைனீஸ் கார்டனில் தான் இருக்குது. இதுக்கு பேர் வந்து ட்வின் பகோடான்னு போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பகோடா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் நான் போன தடவை வந்து நம்ம அந்த சைடு பார்த்தோம் லேக்லேருந்து. இது வந்து உள்ளே, அதாவது நேற்று காலையில் வந்து பார்த்தோம் இந்த பகோடா. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய பகோடா பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஃப்ளோர் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சைனீஸ் கார்டனில் எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு குளத்துக்கு நடுவில் பாதை அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சைனாவோட கட்டடக்கலையை அழகாக காட்டியிருக்காங்க. அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சைனாவில் எப்படி வீடுங்கள்லாம் இருக்கும்னு. அதே மாதிரி தோட்டங்கள்லாம் அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஜன்னல் வழியாக பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இந்த தோட்டங்களை பார்க்கறதுக்காகனாச்சும் சைனீஸ் கார்டன் வாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்கள், மரங்கள்லாம் எவ்வளோ குள்ள குள்ளமாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில, இன்ஜெக்ட் பண்ணி இது பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த மரங்கள்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஃபோட்டோகிராஃபி சீனரிஸ் தான் சைனீஸ் கார்டனில். ஃபோட்டோ எடுக்கணும்னா சைனீஸ் கார்டன் வாங்க.
மக்களே, இதுதான் வந்து ஃபோர்ட் கேனிங் பார்க்கு. இது வந்து 1926 வருடம் பிரிட்டிஷரால் கட்டப்பட்டது. பிரிட்டிஷ் படைகளுக்காக இதை கட்டினாங்க. இங்கே தான் அவங்க பரேடெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணாங்க. இப்போ வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஒரு பார்க்காக வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பங்கர். அந்த காலத்தில் பிரிட்டிஷர்ஸ் வந்து யூஸ் பண்ண பங்கர் இது. இது இங்கே இருந்து தான் படைகள் எல்லாம் வந்து சண்டை போட்டாங்க. இந்த பங்கர் பாருங்கள், மேலேருந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பங்கர்லேருந்து வெளியில் வர பாதை பாருங்கள். கண்டிப்பாக சிங்கப்பூர் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் சிங்கப்பூருடைய நேஷ்னல் மியூசியம். அந்த ஃபோர்ட் பற்றின ஹிஸ்ட்ரி எல்லாமே இந்த மியூசியத்தில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தால் இங்கே வந்து பாருங்கள். மக்களே, இதுதான் ஆர்ச்சிட் ரோடு. சிங்கப்பூரில் ஃபேமஸான ஆர்ச்சிட் ரோடு. இந்த ரோடில் ஃபுல்லாகவே வந்து கிறிஸ்மஸ்க்காக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க வண்ண விளக்குகளால். அதை பார்க்க தான் நாம் இங்கே வந்திருக்கோம். சிங்கப்பூர் வந்து ஆர்ச்சிட் ரோடை மிஸ் பண்ணிடாதீங்க. அங்கே பாருங்கள், லைட்டிங்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ரோட்டில் கிறிஸ்மஸ் டைமில் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. அதான் நாமளும் வந்து பார்க்குறோம். மக்களே, இதுதான் சிங்கப்பூர் ஜூ. ஜூவோட டிக்கெட் ப்ரைஸ் இதில் அப்டேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஜூ டைமிங் இதில் அப்டேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இதாங்க ஜாப்பனீஸ் கார்டன். எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த ஜாப்பனீஸ் கார்டனை. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. காலையில் நாங்கள் இப்போ 7 மணி டைமு வாக்கிங் வரோம். என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஜாப்பனீஸ் கார்டன். ஃபுல்லாக ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க இங்கே அழகாக. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டரில் இருக்கிற பிளான்ட்ஸை அப்படியே செட் பண்ணி வாட்டரை சைட்லலாம் ஃப்ளோ பண்ண வச்சு அவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துலலாம் சுவாசிக்கிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த இடத்துல அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த ஜாப்பனீஸ் கார்டன்னு. இப்போ நம்ம பிரீத்திங் கேலரிக்குள்ளே தாங்க என்ட்ரி பண்ணுறோம். இது ஃபுல்லாக எக்ஸ்க்ளூசிவாக ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணுற பிளான்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே வந்தாலே நம்மளோட சுவாசிக்கிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது ஃபுல்லாகவே ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணுற பிளான்ட்ஸு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். அக்வேரியம்லாம் அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இதுதான் மெர்லியன் ஸ்டாச்சு. இதுதான் சிங்கப்பூரோட ஐடென்டிட்டி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டாச்சு. இது வந்து மெரினா பே சாண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி இது வந்து கார்டன்ஸ் பை the பே, இதுவும் மெரினா பே சாண்ட்ஸ் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடமும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெண்டு இடமும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுதான் சைனா டவுன். சிங்கப்பூரில் ஹேப்பனிங்கான ஸ்ட்ரீட்டுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஷாப்பிங் போகிறதுக்கு சிங்கப்பூரில் பெஸ்ட்டான ஸ்பாட் இது. இங்கே வந்து சைனா குட்ஸ், சைனாவில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்கும். இங்கே வந்து ஷாப்பிங் போனீங்கன்னா எல்லாமே சீப்பாகவும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கப்பூர் போனால் சைனா டவுன் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா எம்ஆர்டியை ஒட்டினப்படியே இருக்குது. எம்ஆர்டி கீழேருந்து மேலே ஏறினீங்கனாலே ஸ்ட்ரீட்டு. இந்த ஸ்ட்ரீட்டில் எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரூட்ஸு, ஜூஸஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதனால் சிங்கப்பூர் போகிறவங்க கண்டிப்பாக சைனா டவுனை மிஸ் பண்ண மாட்டாங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த சைனா டவுனை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ஸ்பாட்.